இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட மனிதகுலத்திற்கு எதிரான பாரிய குற்றங்களை தீர விசாரித்து தண்டனை வழங்குவதில் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் பின்னடைவை சந்தித்துள்ளமையானது பாதுகாப்பு படையினருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு இலங்கை தயங்குவதாக அல்லது அச்சமடைவதாகவே தென்படுகின்றது என ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சைட் அல் ஹுசைன் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka's uh, ratifications of the Convention on Enforced Disappearances and the Convention on the Rights of Persons with Disabilities are also significant steps forward.
ஐநா மனித உரிமை பேரவையின் முப்பத்து நான்காவது அமர்வில் நேற்றைய தினம் இலங்கை தொடர்பான அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காமல் ஒருபோதும் நிலையான சமாதானத்தை ஏற்படுத்த முடியாது என அவர் மேலும் தெரிவித்தார். எவ்வாறான நீதி விசாரணை பொறிமுறையை இலங்கை ஏற்படுத்தினாலும் அது நம்பகத்தன்மையை வாய்ந்ததாக அமைய வேண்டுமாயின் சர்வதேச நீதிபதிகளின் பங்களிப்பு அவசியம் என ஐநா ஆணையாளர் இதன்போது வலியுறுத்தினார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் சர்வதேச நீதிபதிகள் உள்ளடங்கியவாறான கலப்பு விசேட நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதனைத் தொடர்ந்தும் நிராகரித்து வந்தது. தமிழ் மக்களின் ஏகோபித்த ஆதரவில் ஆட்சிப்பீடம் ஏறிய மைத்ரி அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பொறுப்பு கூறல் செயற்பாட்டை முன்னெடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இந்நிலையில் சர்வதேச தலையீட்டுடனான விசாரணையை பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என ஐநா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மற்றும் சுயாதீன கண்காணிப்பு குழுக்களின் தகவல்களின் பிரகாரம் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சுமார் நாற்பதினாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் மொத்தமாக யுத்த காலத்தில் சுமார் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.